ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குருவி எந்த அளவுக்கு வந்து மன உறுதியோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு யோகியானவர் எவ்வாறு மன உறுதியோடு இருக்கணும், எப்படி மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு ஸ்ரீல பிரபுபாதா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் இந்த பகவத்கீதையில் ஆறாம் அத்தியாயத்தில் இந்த குருவின் உதாரணத்தை மன உறுதிக்காக நாம் அதை எடுத்து அது உதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம வந்து பழகணும்னு சொல்கிறார். ஒரு குருவி பார்த்திங்கன்னா என்ன ஆகுதுனாங்க, கடல் அலை ஒரு கடற்கரை ஓரமாக வந்து முட்டையை விட்டுட்டு போயிடுது. அந்த முட்டையை பார்த்திங்கன்னா கடல் அலை வந்து உள்ளே இழுத்து கொண்டு போயிடுது. அப்போ அந்த குருவி வந்து அந்த கடலிடம் கேட்குறது, ஓ கடலே, தயவுசெய்து என்னுடைய என்னுடைய முட்டைகளை வந்து கொடுத்துருங்க. அப்போ வந்து கடல் கொடுக்குற மாதிரி தெரியல சமுத்திரமானது. இப்போ என்ன பண்ணுது, நீங்கள் கொடுக்கலனா அந்த குருவி வந்து சொல்லுது, இந்த கடலில் உள்ள எல்லா தண்ணியும் நான் எடுத்து வற்ற வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தன் சின்ன ஒரு அழகு வாயினால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு துளியாக எடுத்து அந்த கடலை வற்ற வைக்கிறதுக்காக அது முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. இதை பார்த்த மற்ற பறவைகள் எல்லாம் மற்ற இது மிருகங்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப சிரிச்சுது. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு அது அவமானப்படுத்திகிட்டு இருந்தது. அப்போ ஆனால் அது வந்து யாருடைய இதையும் கேட்காம திரும்ப திரும்ப தன் வாயில் உள்ள சின்ன அழகுனால் வந்து அதை எடுத்து தண்ணியை வற்ற வைக்க போகிறோன்னு உறுதியோடு வந்து அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த செய்தி வந்து பறவைகளோட தலைவன் கருட தேவனுக்கு போகுது. கருடன் வந்து இதை கவனிக்கிறார். என்னுடைய சிறிய சகோதரி, இந்த சிறிய பறவை வந்து இந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்ட்டு அது என்ன பண்ணுது, அந்த கடலுக்கு போகுது. கருடன் அந்த கருட பறவை வந்து கடலுக்கு போய் கடலை வந்து முறையிடுது, நீங்கள் வந்து இந்த முட்டையை கொடுக்கலாம், நான் வந்து வற்ற வச்சிருவேன். பயந்து போய் என்ன பண்ணுது, சமுத்திரம் வந்து அந்த குருவியோட முட்டையை திருப்பி கொடுத்துருது. இந்த ஒரு உதாரணம் வந்து நம்ம நம்பிக்கைக்காகவும் மன உறுதிக்காகவும் வந்து ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் பகவத்கீதையில் இந்த உதாரணத்தை கொடுத்துள்ளார். இப்போ நம்மளும் வந்து இந்த மாதிரியான மன உறுதியோடு இருக்கும்போது வந்து நம்ம லட்சியத்தை அடையலாம். அந்த குருவி பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக வந்து அதால் வந்து அந்த கடலை வந்து வற்ற வைக்க முடியாது. இருந்தாலும் தன்னோட முயற்சினால் அது என்ன ஆகுது, அதுக்கு அது பல பறவையோட தலைவர் அந்த கருட தேவனுக்கு போகுது. கருடன் வந்து பார்த்து அந்த என்னோட முயற்சியை பார்த்துட்டு வந்து கருணை கருணை வழங்குறதுனால அது வந்து தன்னோட முட்டையை திரும்ப வந்து பெறுது. அதே மாதிரி தான் நம்மளும் வாழ்க்கையில் முயற்சிகள் பண்ணுறோம்.
கொஞ்சம் தடவை பண்ணிவிட்டு இது முடியாதுன்னு விட்டுருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து யார் முயற்சி பண்ணுறாங்களோ, உண்மையிலே நம்ம ஒரு விஷயத்தை வெற்றி கொள்ளணும்னா மனம் வந்து அந்த விஷய ஒரு அந்த லட்சியத்திலே மனம் வந்து லயித்திருந்து அதே நோக்கமாக ஒரே இலக்காக இருக்கும்போது தான் வெற்றி பெற முடியும். அதனால தான் மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பகவானும் பகவத்கீதையில் பல இடங்களில் வந்து இந்த மனதை வந்து கட்டுப்படுத்துக்கான வழி என்னென்று கூறுகிறார். மனம் பார்த்திங்கன்னா எப்போதும் சஞ்சலமாகவே இருக்கும். எதிர்மறையான நெகட்டிவான எண்ணங்களை கொடுக்கும், எதிர்காலத்தை பற்றியோ முன்னாடி நடந்ததை பற்றியோ. இப்போ அதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம வந்து இப்போ மனதால் கட்டுப்பட்டுருக்கோம், புலன்கள்னாலும் கண்ணால் காதனால் இந்த மாதிரி புலன்களுக்கும் மனதுகளுக்கும் கட்டுப்பட்டிருக்கோம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோதாசன், இந்த புலனோட தாசனாக நம்ம இருக்கிறோம். கோசாமி யாருன்னா இந்த புலன்களுக்கு எஜமானர், புலன்களை கட்டுப்படுத்தி மனதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்தவர் கோசாமி என்று அழைக்கப்படுகிறார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இந்த புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்த நம்மோட வசத்தில் வைக்கும்போது நம்ம வந்து பிரசாந்தா, கிருஷ்ணர் சொல்கிறார், அவர் வந்து எப்போதுமே பிரசாந்தம், அதாவது அமைதியான மனநிலையில் இருப்பார். அவர் செய்யக்கூடிய செயல் வந்து தெளிவானதாக இருக்கும், சாத்வீகமாக இருக்கும், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் வந்து அவர் லட்சியத்தை மிக எளிமையாக ஈஸியாக அடையலாம். யார் ஒருவர் மனதை கட்டுப்படுத்திட்டாங்களோ அவங்க ஆல்ரெடி வந்து பகவான் சொன்ன அந்த பரமாத்மா அடைந்து விட்டார். மனம் கட்டுப்பாடு வரும்போது நம்மளுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்ற ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைக்கும். இப்போ வந்து மனசை கட்டுப்படுத்துறதுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், எல்லா யோகிகளை விட என்னை பற்றியே நினைங்க, என்னோட நினைவில் மூழ்குங்கள், என்னோட சரணடைங்கள் கிருஷ்ணா திரும்ப திரும்ப பகவத்கீதை சொல்கிறார். பகவான்ற சரணடைறது என்னென்னா, நம்ம அந்த வெளிப்புறமான விஷயங்களை விட்டுட்டு உள்ளே வந்து நமக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ம் கிருஷ்ணா எனக்கு வந்து எதுவும் தெரியலன்னு பகவான்கிட்ட வந்து நம்ம ஒப்படைக்கிறது நம்ம பொறுப்புகளை. அவர் எல்லாம் கவனிச்சுக்குவாருன்ட்டு நம்ம கடமைகளை செஞ்சு அந்த கடமை மேலே பற்று இல்லாமல் பகவானிடம் நம்ம ஒப்படைக்கும் போது, அவருக்கு நம்ம அந்த பலன்களை வந்து அர்ப்பணிக்கும் போது, நம்ம செய்யக்கூடிய பலன்களை வந்து அவர் வந்து அந்த மனதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான அந்த வழிமுறையை வந்து காமிச்சு கொடுக்குறார். ஒரு யோகி வந்து இந்த ஒரு மனதை கட்டுப்படுத்துவதற்கு பகவானிடம் பரமாத்மாவிடம் சரணடைய வேண்டும். மேலும் இந்த குருவின் உதாரணம், எந்த ஒரு செயல் நம்ம வந்து வெற்றி பெறணும்னா மனம் கண்டிப்பாக கட்டுப்பட வேண்டும். அதுக்கு இந்த குருவின் உதாரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம கிருஷ்ணனோட லீலையிலூட நம்ம பார்க்கலாம். யசோதா மாதா பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தையாக இருக்கும்போது எல்லார் வீட்லேயுமே வெண்ணெய் திருடுவார். அப்போ மதியம் எல்லோரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்போ யசோதா மாதா வந்து நம்ம வீட்டிலேயே நிறைய பசுக்கள் இருக்குது, நம்மளோட பையனை எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்ட்டு தன் ஒரு நாள் தன்னோட வீட்டில் அவங்க வந்து தயிர் கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து தன்னோட குழந்தைக்காக அவங்க செய்கிறாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டிலே வெண்ணெய் திருடுறாரு. அப்போ அதை அறிஞ்சவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் அவங்க கிருஷ்ணரை பிடிக்கணும்னு நினைக்காங்க. அவர் உரல் மேலே இருந்து குரங்குக்கெல்லாம் அந்த அந்த வெண்ணெய் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை தெரிஞ்சுட்டு துரத்துறாங்க யசோதா மாதா வந்து. கிருஷ்ணர் வந்து அதை பார்த்து பயந்து போய் வேகமாக ஓடுறார். இது வந்து பகவான் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் வந்து எப்படின்னா பயத்துக்கே பயம் காட்டக்கூடியவர். அது யம தர்மராஜாவே பகவான் பார்த்து பயப்படுவாராம். அவர் வந்து ஒரு தன்னோட அம்மாவை பார்த்து அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பகவான் வந்து தன் பக்தரோட லீலை அவங்களுக்கு சந்தோஷம் ஊட்டுவதற்காகவும் நமக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்காகவும் அந்த மாதிரி லீலை இந்த உலகத்தில் வந்து லீலை செய்கிறார். இப்போ யசோதா மாதாவால் வந்து கிருஷ்ணரை பிடிக்கவே முடியல. ஆனால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் ரொம்ப வேகமாக ஓடுறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் கிருஷ்ணர் வந்து தன்னோட தூய பக்தை தன்னோட அம்மா யசோதா மாதா வந்து ரொம்ப டயர்டாகிட்டாங்கன்னு சொல்லி கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட ஸ்பீடை குறைச்சி மெதுவாக த நிற்கிறார். இப்போ யசோதா மாதாவை பிடிச்சி அவரை வந்து உரலை கட்டி போடுறாங்க. கட்டும்போதும் பார்த்தீங்கன்னா அவர் இடுப்பில் கட்டும்போது ரெண்டு இன்ச்சு வந்து கம்மியாகிட்டே இருக்குது. அப்படி நிறைய கயிறுகளை சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் லாஸ்ட்டில் அவர் கட்ட முடியல. கட்டும்போது பார்த்தீங்கன்னா கயிறு குறைஞ்சிருது. இப்போ அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னது இந்த மாதிரி ஆகுதுன்ட்டு. ரொம்ப அவங்க டயர்டாகி ரொம்ப வேர்த்து அவங்களால முடியலை. அப்போம்போது பகவான் பார்க்குறாரு, தன்னோட பக்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு விட்டு கொடுத்துருவார். அப்போ வந்து அவங்க ஈஸியாக வந்து கட்டி போட்டுருந்தாங்க. இது இந்த குருவி கதை மாதிரி தான். பகவானை அவங்க அடைஞ்சே தீரணும், அவரை வந்து பிடிக்கணும்னு நினைக்கும் போது இதோட மகான்கள் ஆச்சாரிகள் என்ன கூறுறாங்கன்னா, ஒன்று வந்து நம்மளோட முயற்சி வேணும், ரெண்டாவது வந்து பகவானோட கருணை வேணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து வெற்றி பெறணும்னா பகவானோட கருணை ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம முயற்சியும் முக்கியம். அது அஞ்சு அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று பொருள், செய்பவர், அந்த இடம், நம்ம, அடுத்து வந்து பரமாத்மா பகவான். லாஸ்ட்டில் வந்து நம்ம என்ன தான் இடம் இடம் கரெக்டாக அமையலாம், நேரம் கரெக்டாக அமையலாம், நம்ம செய்யக்கூடியதும் கரெக்டாக நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சால் கூட, முயற்சியும் கரெக்டாக இருந்தால், எவ்வளோ முயற்சி போட்டாலும் கூட பகவான் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெற்றி பெறணும் அவர் முடிவு பண்ணால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். இல்லைன்னா தோல்வியில தான் அது முடிஞ்சடையும். இப்போ வந்து நம்ம செய்யக்கூடியது வந்து முயற்சி, தீவிரமான முயற்சி, மன உறுதியோடு செய்யும்போது எந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து வெற்றி பெறலாம். அதற்கு நம்ம வந்து முதல்ல மன உறுதி எப்படி வரும்னா மனதை கட்டுப்படுத்தும் போது தான். அதுக்கான வழி வந்து பகவத்கீதையில் பகவான் ஆறாவது அத்தியாயத்தில் கூறுகிறார். மனம் எங்கெல்லாம் போதோ திரும்ப திரும்ப அதை இழுத்து கொண்டு வந்து அர்ஜுனா நீ வந்து ஆத்மாவில் நிலைபெற செய்.
வந்து என் மீது வந்து கவனம், என் மீது நினைவில் வந்து ஆழ்த்து அப்படிங்கிறார். ஏன்னா எதனால அப்படி சொல்கிறாருன்னா, இந்த மனம் பார்த்தீங்கன்னா புலன்களின் நான், ஐம்புலன்கள் இருக்குது. இந்த மனம் வந்து மனதில் நம்ம எது நினைக்கிறோமோ அதுதான் வந்து இந்த செயலாக வந்து வெளியே வருது. நம்ம செய் முதல்ல நம்ம வந்து மனதில் ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், அதுக்கப்புறம் அதுக்கு பிளான் பண்ணுறோம் எப்படி எப்படி பண்ணணுன்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம செயலாக செய்கிறோம். அதான் வந்து செயல் வடிவத்தில் நம்மளுக்கு வருது, பேச்சோ இல்லை செயலோ எப்படின்னாலும். இப்போ பகவான் வந்து அந்த ஒவ்வொன்றாக சொல்லும்போது புலன்களின் நான் மனம் அப்படிங்கிறார். இந்த மனமே பகவான். அப்போ வந்து பகவான்கிட்ட சரணடையும் போது மட்டும்தான் அந்த மனம் வந்து கட்டுப்படும். ஏன்னா மனமே நான் சொல்லிட்டார். அதனால தான் மனதை நம்மளால் ஏன் கட்டுப்படுத்த முடியல, அது ஏன் நம்மளை திரும்ப திரும்ப நம்மளை வந்து பல எண்ணங்களை கொடுத்து வந்து நம்மளை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்கும் லட்சியத்திலிருந்து மன அமைதி கிடைக்காம இருக்கலாம். பகவான் தான் அந்த மனமாக இருந்து வெல்ல முடியாதவராக இருக்கிறார். நம்மளோட அகங்காரத்தினாலேயும் நம்மளோட சக்தியினால் நம்ம வந்து வெல்ல முடியாது. பகவானிடம் நம்ம வந்து நம்ம இயலாமையை ஒத்துக்கிட்டு பகவானிடம் சரணடையும் போதும், சரணாகதினா என்னென்னா அவர் சொல்கிறத நம்ம கடைப்பிடிக்கிறது. பகவான் கீதையை சொல்கிறார், எது எது செய்யணும் எது செய்யக்கூடாது, நம்ம எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கார். அதை நம்ம கடைப்பிடிக்கும்போது அவர் பேச்சை கேட்கும்போது அது அவரோட நம்ம சரணடையும் போது வந்து இந்த மனதை வந்து எளிமையாக கட்டுப்படுத்தலாம். நம்மளுக்கு இந்த மன உறுதி கிடைக்கும். மன உறுதி கிடைத்தா நம்ம மனம் வந்து அமைதி இருக்கும்போது, உறுதியோடு இருக்கும்போது தான் ஒரு செயல் வந்து வெற்றி பெற முடியும். நம்மளுக்கு ஒரு தெளிவான நிலை இருக்கும். இல்லைன்னா மன சஞ்சலம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். என்னதான் பல வசதிகள் இருந்தாலும் இரண்யகசிபு பார்த்தீங்கன்னா மூன்று உலகத்தை வந்து தன் தவ தல தவ வலிமையால் வந்து கட்டுப்படுத்தினார். எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்து ராஜ்யத்தை கைப்பற்றினார். ஆனால் தன்னோட சிறிய குழந்தை மகனை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. என்ன காரணம்னா அவர் மனதை வந்து கட்டுப்படுத்தலை. தன் மனதை கட்டுப்படுத்தாதனால மற்றவங்களெல்லாம் கட்டுப்படுத்தியும் ராஜ்யம் கிடைத்தும் செல்வம் கிடைத்தும் வந்து அவர் நிம்மதியாக இருக்க முடியல. தன் குழந்தையை வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா பகவானுக்கு அவர் சரணடைஞ்சிருந்தார். பகவான் விஷ்ணுவிடம் வந்து அவர் சரணடைஞ்சதுனால அவருக்கு வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்கன்னா, மலையிலேருந்து தூக்கி போடுறாங்க, ஆயுதத்தினால் தாக்குறாங்க, நெருப்பில் தூக்கி போடுறாங்க. ஆனால் பக் பிரகலாத் மகாராஜா வந்து அந்த பிரகலாத் அவரோட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எந்த சஞ்சலமும் இல்லை, அமைதியாக இருக்கிறார். என்ன காரணம்னா அவர் மனம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, மன உறுதி அவர்கிட்ட இருக்குது. பகவான் தான் நம்ம காப்பாற்றுறார், பகவான் நம்மளை அவர் அவர்னால தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான சக்தி பகவான் கொடுக்குறார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பகவான் சொன்னபடி பகவத்கீதை பாகவதம் படித்து நேர்மையான வழியில் இருக்கும்போது இந்த மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாட்டுக்கு வரும். நம்மளும் முயற்சி பண்ணணும். முயற்சி வந்து தீவிரமாக இருக்கும்போது பகவான் அதுக்கு அவரோட கருணை கிடைக்கும். அது எப்படின்னா பக்தர் மூலமாகவும் சத்சங்கம் நல்லவரோட நம்ம சேர்றது மூலம், சத்சங்கம் எடுத்துக்கொள்வதனாலும் அந்த மனதை வந்து எளிமையாக கட்டுப்படுத்தலாம். மனதை கட்டுப்படுத்துறதுக்கு எளிய வழி வந்து இந்த கலியுகத்தில் பகவானை பற்றி நம்ம அதிகமாக கேட்பது. நம்ம எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை கேட்குறோமோ, அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது, இந்த உலக விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குப்பைக்கு சமமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. செய்தித்தாள் படிக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய நியூஸ் கேட்குறோம் நம்ம, விபத்து நியூஸ், இதில் வந்து நம்ம கொலை செய்கிறது, பல வகையான தவறான நியூஸுகள் படிக்கும்போது என்ன நம்மளோட நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள் வந்து களங்கமடையுது. இப்போ நல்ல விஷயங்கள் கேட்கும்போதும் நம்மளோட எண்ணங்கள் நல்லா இருக்கும்போதும் மற்றவங்க நல்லது செய்யணுங்கிற நல்ல உயர்வான எண்ணங்கள் வளர்த்துக்கிறணும். நம்ம மனம் வந்து எப்போது எளிமையாக நம்மளுக்குள்ளே வசம் வரும்னா, மற்றவங்க நம்ம எப்படி நல்லது பண்ணலாம், மற்றவங்க நம்ம எப்படி உதவி பண்ணலாம், நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிற போது நம்மளுக்கு மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும், பகவானோட கருணை கிடைக்கும். உண்மையிலே மற்றவங்களுக்கு எது நல்லது செய்யாது அப்படின்னா பகவானை பற்றி சொல்லிக் கொடுக்குறது, இந்த பிறப்பிலிருந்து விடுபடுறது, இந்த மனித வாழ்க்கை எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மற்றவங்க சொல்கிறதுனாலும் நம்மளும் அதை கடைப்பிடிக்கிறதுனாலும் இந்த கலியுகத்தில் தர்மம் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவான் நாமத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறதுனாலும் பக்தர்களோட நம்ம தொடர்பு கொள்வதனாலும் இந்த மனம் வந்து எளிமையாக வந்து நம்மளுக்கு கட்டுப்பாடாகும். அப்போது மன உறுதியோடு இருக்கும்போது நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் வந்து நம்ம வெற்றி பெறலாம். ஹரே கிருஷ்ணா.